மச்சம் என்பது இயற்கையாக ஏற்படும் ஒரு வகை கரும்புள்ளி அல்லது திட்டு ஆகும். இது பிறக்கும் போதே இருக்கலாம் அல்லது வளர்ந்த பின் தோன்றும். சிலருக்கு அதிகமாகவும் சிலருக்கு குறைவாகவும் இருக்கும். மச்சங்களின் அடிப்படையில் ஒருவரது குணாதிசயங்கள், அதிர்ஷ்டம் போன்றவையும் கணிக்கப்படுகின்றன. இந்த முறையை மச்ச ஜோதிடம், மச்ச சாஸ்திரம், மச்ச பண்பு என்றும் கூறுவர். மச்ச பண்பின்படி மச்சங்கள் இருப்பிடம் மற்றும் நிறத்தினை பொறுத்து ஒருவரது அதிர்ஷ்டம், குணாதிசயங்கள் கணிக்கப்பட்டு வந்த காலத்தில் அறிவியலின்படி மச்சம் என்பது என்ன, ஏன் ஏற்படுகிறது, இதன் தீமைகள் உண்டா என்பது பற்றி பார்ப்போம். மச்சம் என்றால் என்ன? மச்சம் என்பது தோலில் உண்டாகும் ஒரு வகை வளர்ச்சியாகும். அறிவியலின்படி மச்சம் என்பது நிறமி செல்கள் எனப்படும் மெலனோசைட்டுகளின் தொகுப்பு ஆகும். இந்த செல்கள்தான் தோலுக்கு நிறத்தை கொடுக்கின்றன. மச்சம் எப்படி உருவாகிறது? தோலில் உள்ள நிறமி செல்கள் தோல் முழுவதும் பரவுவதற்கு பதிலாக ஒரு இடத்தில் கொத்தாக வளரும் மச்சங்கள் உருவாக காரணங்கள்: சூரிய ஒளியில் அதிக நேரம் இருப்பது மச்சங்கள் தோன்றுவதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். இளம் வயதில் சூரிய ஒளியில் அதிகம் வெளிப்படுவது மச்சங்கள் உருவாகும் அபாயத்தை அதிகரிக்கும். சிலருக்கு மச்சங்கள் மரபணு ரீதியாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கர்ப்பகாலத்தில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்கள் ஆகியவற்றால் மச்சங்கள் உருவாகின்றன. மச்சங்கள் எத்தனை வகைப்படும்? மச்சங்கள் பல வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. பிறவி மச்சம், பொதுவான மச்சம், டிஸ்பிளாஸ்டிக் மச்சம் எனப்படும். மச்சங்கள் எந்த நிறத்தில் இருக்கும்? மச்சங்கள் பழுப்பு, கருப்பு, சிவப்பு, நீலம் மற்றும் இளஞ்சிவப்பு உள்ளிட்ட பல்வேறு நிறங்களில் உருவாகின்றன. அவை தட்டையாகவும் சுருக்கமாகவும் அல்லது மென்மையாகவும் இருக்கும். அவற்றில் முடி வளர்வதும் உண்டு. மச்சங்கள் ஒருவர் உடலில் 50 வருடம் இருக்கும். மச்சங்கள் ஒருவர் உடலில் 10 முதல் 40 வரையில் இருக்கும். மச்சங்கள் எங்கு அதிகம் வரும்? பெரும்பாலான மச்சங்கள் சூரிய ஒளி பெறும் உடலின் பாகங்களில் வளரும். மச்சங்கள் ஆபத்தானவையா?
பெரும்பாலான மச்சங்கள் சமச்சீர் வடிவம் மற்றும் சீரான நிறத்தை கொண்டுள்ளன. அவை காலப்போக்கில் தங்கள் தோற்றத்தை மாற்றுவதில்லை. தோற்றத்தில் மாறிய மச்சங்கள் வீரியமிக்கவை மற்றும் கூடிய விரைவில் அகற்றப்பட வேண்டும். தோலில் தோன்றும் அனைத்து மச்சங்களும் புற்றுநோயாக இருக்காது. ஆக்டினிக் அல்லது சோலார் கெரடோஸ்கள் என்று அழைக்கப்படும் மச்சங்கள் யாருக்கும் தெரியாது. ஆனால் அவை பெரும்பாலும் 40 வயது மேற்பட்டவர்களுக்கு ஏற்படுகின்றன. மச்சங்கள் பொதுவாக கைகள், முன்கைகள், கீழ்கால்கள், கழுத்து மற்றும் தலை போன்ற சூரிய ஒளியில் அடிக்கடி வெளிப்படும் தோலில் தோன்றும். அவை தோலில் அதிகமாக சூரிய ஒளியில் வெளிப்பட்டிருப்பதற்கான எச்சரிக்கை அறிகுறிகளாகும். மேலும் இது தோல் புற்றுநோயை உருவாக்கும் அபாயத்தை அதிகரிக்கும். மெலனோமா என்பது ஒரு வகை தோல் புற்றுநோயாகும். இது மச்சத்திலிருந்தும் உருவாகலாம். மச்சங்களில் ஏதேனும் மாற்றங்களை கண்டால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். ஆண்களுக்கு பொதுவாக முதுகிலும் பெண்களுக்கு கீழ்கால்களிலும் மெலனோமா ஏற்பட வாய்ப்புண்டு. உங்கள் தோலை கவனியுங்கள். சூரிய ஒளியிலிருந்து பாதுகாக்கப்படாத குழந்தைகளுக்கு மச்சம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். புற ஊதா கதிர்வீச்சிலிருந்து தோலை பாதுகாக்க பொதுவான சில வழிகள்: உச்சி நேரத்தில் சூரிய ஒளியில் செல்வதை தவிர்க்கவும். வெளியே செல்லும்போது தோலை மறைக்கவும். சன்ஸ்கிரீன் லோஷனை பயன்படுத்தவும். தோல் பாதிக்கும் விளக்குகளை தவிர்க்கவும். இதுவரை மச்சங்களை பற்றி பார்த்தோம். மச்சங்களில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டால் உடனே மருத்துவரை அணுகவும். நன்றி, வணக்கம்.